தினசரி காலை மாலை இருவேளையும் வீட்டில் பூஜை செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தாலும் வீட்டிலேயே வழிபாடு செய்வதாக இருந்தாலும் அதற்கான சில வழிமுறைகள் வகுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த முறைப்படி நம்முடைய வழிபாட்டினை மேற்கொண்டால் அதற்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். நம்முடைய வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யும் இடங்களில் முக்கியமான ஒன்று பூஜை அறை. வீட்டில் எப்போதும் தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைத்திருக்க பூஜை அறையை எப்படி வைத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். நம்முடைய பூஜை அறையில் எத்தனையோ விதமான சுவாமி படங்கள், சிலைகள் உள்ளிட்ட பலவும் இருக்கும். இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் உள்ளிட்ட பலவும் வைத்திருப்போம். ஆனால் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபடும் முறைகள் என சில உள்ளன. இந்த முறையில் நம்முடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டால் நம்முடைய வீட்டில் நன்மைகள் பெருகுவதுடன் தெய்வத்தின் அருள் எப்போதும் நிறைந்திருக்கும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. நம் வீட்டின் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லப்படும் பொருட்களில் ஒன்றான கண்ணாடியை அவசியம் வைத்திருக்க வேண்டும். இதற்கு தினமும் பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். இந்த கண்ணாடியின் தெய்வத்தின் உருவமும் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டிற்கு வரும் முன்னோர்களின் உருவமும் பிரதிபலிப்பதால் அவர்களின் அருளும் ஆசியும் வீட்டில் நிலைத்திருக்கும். அதேபோல் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலும் அவசியம் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள், படங்களுக்கு பூஜை செய்யும் போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரசாதம் படைத்துதான் பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக தினம் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியவில்லை என்றாலும் சிறிது கற்கண்டாவது வைத்து பூஜை செய்ய வேண்டும். சுவாமி படங்களுக்கு முன் ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது சிறப்பானதாகும். குறிப்பாக விநாயகரின் பாதத்திற்கு அருகில் எப்போதும் சிறிது அரிசி வைத்திருக்க வேண்டும். இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்கும். பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் தண்ணீராகும். தண்ணீர் இல்லாமல் ஒருபோதும் பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் எப்போதும் பஞ்ச பாத்திரத்தை காலியாக வைக்கக்கூடாது. சிறிது தண்ணீரும் அதில் ஒன்றிரண்டு துளசி இலைகள் அல்லது ஏதாவது ஒரு வாசனை மலர்கள் போட்டுதான் வைக்க வேண்டும்.
நம்முடைய வீட்டையே கோவில் போல சுத்தமாக வைத்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். கடவுளின் படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவிற்கு நன்றாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனின் அருள் நம் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். நம்முடைய பூஜை அறையில் என்ன சாமி படங்களை வைத்திருக்க வேண்டும், எந்த பூக்களை சாமி படங்களுக்கு போட வேண்டும் என்று அடுத்ததாக பார்ப்போம். கடவுள் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் என்றாலும் கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு என்று ஒரு தனி சக்தி உள்ளது. அதே போலத்தான் நம்முடைய பூஜை அறையில் உள்ள சாமிக்கு சக்தி உள்ளது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினாலே மனதில் ஒரு நிம்மதி குடியேறும். அதை அனைவருமே உணர்ந்திருப்போம். நாம் குடியிருக்கும் வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைந்தால்தான் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பு இருந்தாலும் சரி, பூஜை அறையில் வைக்கப்படும் சாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கும்படி வைப்பது நல்லது. பூஜை அறையில் முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சி, பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி ஆகிய அம்பிகை படங்களும் கல்வி ஞானத்துக்கு அதிபதியான சரஸ்வதி மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டும். குலம் காக்கும் குலதெய்வம் படம் அது உக்கரமாக இருந்தாலும் நிச்சயமாக இருக்க வேண்டும். எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கும் குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்திக் கொள்வது நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்தபடி மாட்டி வைப்பது நல்லது. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளாமல் அதே நேரத்தில் உக்கிர தெய்வங்களான மகா காளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேண்டும். பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமானத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு இரண்டு முறை பூஜை செய்வது நல்லது. அப்படி இல்லாவிட்டால் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிது அளவில் நைவேத்தியம் படைக்க வேண்டும். பூஜை அறையில் வலம்புரி சங்கு, சால கிராமம் வைத்து வழிபடலாம். அது நம்முடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்கும். பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபட வேண்டும். மந்திரங்கள் உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிது பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அந்த தண்ணீரை யாரும் கால்படாத இடத்தில் ஊற்ற வேண்டும். இல்லை என்றால் செடியில் ஊற்றிவிடுங்கள். துர்சக்திகள் நம் வீட்டை அண்டாது.
வீட்டில் பூஜை செய்யும் போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை தொடங்குவது நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட கெட்ட சக்திகள் நம்மளை நெருங்காமல் பார்த்து கொள்ளும். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவச் செய்யும் வல்லமை கொண்டது. தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீடுகளில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் பெருகும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சிலரது வீடுகளில் படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் பூஜை அறை இருக்கும். பூஜை நடைபெறாத நேரங்களில் அந்த அறையை திரை போட்டு மறைத்துவிட வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்களை பூஜை அறையிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் வேறு இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை வைக்கக்கூடாது. சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. அதே போல எலுமிச்சை தீபமும் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டும். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் பூஜை அறையை துடைக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளும் சுத்தம் செய்வது சிறப்பானது. சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை வைக்கக்கூடாது. மல்லிகை, முல்லை, ரோஜா, மறிக்கொழுந்து போன்ற வாசனையான பூக்களை வைத்து வணங்க நம்முடைய வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.